அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/6/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளணுமா? உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையாக ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கெட்டதாக நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்றீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் சற்று கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையப் போகிறது. பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்த வழியே திரும்பி மறைந்துவிடும். துணையாரின் விருப்பப்படி நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. கண்களில் எரிச்சல் மற்றும் பல் வலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக சற்று அமைவது கடினம். இன்று கடுமையாக போராட வேண்டியது அமையலாம். உங்களுடைய துயரமான சூழ்நிலை காரணமாக நீங்கள் திருப்தியான மனநிலையும் அமைதியும் இழந்து காணப்படலாம். எனவே இன்று உங்களுடைய அமைதியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமற்ற நிலை இருக்கும். பணியிடத்தின் சூழ்நிலையும் சாதகமானதாக இருக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வு தேவைப்படுகிறது. இன்று வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். இழப்புகளை சமாளிக்க பெரிய முதலீட்டிற்கான முடிவை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக சற்றே தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விஷயங்களும் சுமூகமானதாக நடக்கும். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று மேன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று வளர்ச்சிகரமான சிறந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் இழக்க நேரிடலாம். எனவே பணியில் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் மேம்போக்காகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று வலுவான அணுகுமுறை உங்களுக்கு நல்லுறவை கொடுக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை மோசமான நிதி நிலைமை காணப்பட்டாலும் இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி, இருமல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்தில் சாதிப்பதற்கான பெரிய கனவொன்றை இன்று நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய இலக்கை நோக்கி உங்களுடைய ஆற்றலை பயன்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகள் உங்களது திறமையை பாராட்டுவார்கள். உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை பெருமையாக நினைப்பார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான வார்த்தைகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண விஷயங்களில் சுதந்திரமாகவும் திருப்தியுடனும் செயல்படுவீர்கள். உபயோகமான காரியங்களுக்காக இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மன உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்புள்ளவர்களாக இருக்க இயங்க மாட்டீர்கள். உங்களுடைய செயல்களை விழிப்புடன் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டியது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை உழைப்பிற்கான பலன் இன்று கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை உங்கள் வாழ்க்கை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்ற நாள். உங்களுடைய சமநிலையான மற்றும் சமயோஜித அணுகுமுறையே இதற்கு காரணம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு தாராளமானதாக காணப்படும். உடனடி மற்றும் எதிர்கால தேவைகளுக்காக பணம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீங்கள் நல்ல தேக பலத்துடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அசௌகரியங்களை உணர்வீர்கள். மன அழுத்தம் ஏற்படும். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் பணியில் சற்று தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் காரணமாக தவறான புரிந்துணர்வு கொண்டு துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத சில நிகழ்வுகள் காரணமாக சற்று பதற்றமான நிலை காணப்படலாம். நீங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் திகைக்கும் நாளாக இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வேலைகள் மலை போல குவிந்து காணப்படலாம். எனவே அதற்கு ஏற்றாற்போல் திட்டமிட்டு வேலை செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள். இன்று துணையுடன் பேசும் பொழுது அவரை புரிந்து கொண்டு நல்லுறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை கவலையை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இறை வழிபாட்டின் மூலமாக இதனை சரி செய்யலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக அமையும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வழிமுறைகளை காண்பீர்கள். உங்களுடைய பாதையில் வரக்கூடிய தடை கற்களை உடைத்து எறிவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வும் நல்லுறவும் மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமான நிதி நிலைமை இருக்கும். சேமிப்பு மூலமாக பணம் வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு நல்ல முறையில் ஆரோக்கியம் காணப்படுகிறது. நல்ல தேக பலத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடப்பவை யாவுமே நமக்கு நன்மைக்கே என்று நீங்கள் எளிதாக எடுத்துக்கொண்டால் மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இன்றி வேலை செய்வீர்கள். உங்களுடைய இந்த மனப்பான்மை காரணமாக வேலையை குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்து உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது வாழ்க்கை துணையிடத்தில் அமைதியாக சகஜமாக பழகுவீர்கள். அதனால் நல்ல புரிந்துணர்வும் நல்லுறவும் காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படலாம். வங்கி இருப்பு நல்ல முறையில் பராமரிக்கப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். நல்ல ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சௌகரியங்கள் அதிகமாக தேவையில்லாததாக இருக்கும். இன்று மன வருத்தத்தை உண்டாக்குவதற்கான சின்ன சின்ன பிரச்சனைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள். வேலை அதிகமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதம் ஏற்படலாம். நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது. பண பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முந்தைய இரவின் தூக்கமின்மை காரணமாக மன அழுத்தம் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குறிக்கோள்களை அடைய மிக சிறந்த நாளாக அமையும். இன்று உங்களுக்கு செழிப்பான எதிர்கால வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை மலை போல் குவியும் வேலையின் சுமையின் காரணமாக இன்று கவலையாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதிற்குள் அலைமோதும் கவலைகள் காரணமாக துணையுடன் பேசும் பொழுது பேச்சில் கடுமை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது. வரவுடன் செலவும் சேர்ந்து வருவது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான சிந்தனைகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையோடு காணப்படுவீர்கள். மனதை அமைதியுடனும் லேசாகவும் வைத்திருக்க வெளியிடங்களுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் பிஸியாக இருப்பீர்கள். பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். துணையுடனான உங்களது பேச்சு இன்று பயனுள்ள பேச்சாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில ஆடம்பர போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்கு பிறகு இன்று பண வரவு உங்களுக்கு உண்டாகும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. குளுமையான பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.